அன்பு குட்டீஸ், இன்னைக்கு நாம ராஜராஜ சோழன் கனவு அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்க போறோம். பசுமையான வயல்களும் மரங்களும் நிறைந்த சோழ தேசம். அதன் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உற்சாகமாக வேலை செய்கிறார்கள். மன்னர் ராஜராஜ சோழன் தூரத்தில் நின்றபடி அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அது இந்த உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு உயரமான கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான். அவர் நினைத்தது போலவே மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோயிலை கட்ட ஆரம்பித்தார்கள். அற்புதம்! அந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக வானத்தை நோக்கி வளர்ந்து கொண்டே வந்தது. ஆனால் ஒரு பெரிய புதிரான விஷயம் காத்திருந்தது. ஆம் குழந்தைகளே, அந்த கோயிலின் உச்சியில் வைக்க வேண்டிய கலசம் ஒரே கல்லால் செய்யப்பட்டது. அதை நூற்றுக்கும் மேற்பட்ட யானைகளால் கூட தூக்க முடியவில்லை. இவ்வளவு பெரிய கல்லை எப்படி இவ்வளவு உயரத்தில் வைப்பது என்று எல்லோருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வந்தது. ஆனால் ராஜராஜ சோழன் தன் கனவை நனவாக்குவதில் உறுதியாக இருந்தான். மக்கள் அனைவரும் ஒன்று கூடி யோசித்தார்கள். மன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு யோசனை சொன்னார். மன்னரின் புத்திசாலித்தனமான யோசனையை கேட்டு மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மன்னன் யோசனைப்படி கோயில் உச்சிக்கு செல்வதற்கு ஒரு நீண்ட சாய்வு மண்பாதையை அமைத்தார்கள். குட்டீஸ் குட்டீஸ், இந்த சரிவு பாதை கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தூரம் நீளம் இருந்துச்சாம். பிறகு அந்த பிரம்மாண்டமான கலசம் ஒரு மர வண்டியில வச்சு நூற்றுக்கணக்கான யானைகள் கயிறுகளை பிடிச்சு மெதுவாக அந்த வண்டியை மேலே இழுத்தது. மக்கள் உற்சாகமாக ஆரவாரம் செய்தார்கள். மெதுவாக உறுதியாக அந்த பெரிய கலசம் அந்த சரிவு பாதையில் மேலே சென்றது. ஒரு சிறிய எறும்பு கூட பார்த்து ரசிக்கும்படி அந்த பெரிய கல் தன் பயணத்தை தொடங்கியது. எந்த சத்தமும் இல்லை, எந்த தடையும் இல்லை. கலசம் மெதுவாக கோயிலின் உச்சியை அடைந்து சரியாக அதன் இடத்தில் அமர்கிறது. இப்போது அந்த பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோயில் வானத்தைத் தொடும் அளவுக்கு கம்பீரமாக நிற்கிறது. ராஜராஜ சோழனின் கனவு மக்களின் உழைப்பாலும் ஒரு அற்புதமான யோசனையாலும் நிஜமானது. அது வெறும் கல்லாலானது அல்ல, அன்பு, ஒற்றுமை மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவற்றால் உருவானது. இந்த அற்புதமான கோவிலையும் அதை கட்டிய ராஜராஜ சோழனையும் நாம் எப்போதும் நினைவில் கொள்வோம். சரி குட்டீஸ், அடுத்த கதை உங்களை விரைவில் சந்திக்கிறேன். டாடா.